ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதிக்கான நாளைக்கான எபிசோடோட ப்ரமோவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னோட கோணத்தில் இந்த கதை எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரீஃபாகவும் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் அப்படியே தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பத்திரம் எல்லாமே ரெடி பண்ணி அந்த வக்கீல் கிட்ட கொடுத்துட்றாங்க. சாரதா ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அறிவும் சரி ஸ்வேதாவும் சரி. கரெக்டா அந்த சமயத்துல வக்கீல் போறப்ப நம்ம ஆதி வந்துடுறாரு. ஆதியை பார்த்தோன்னே போச்சு, இவன் எதுக்குடா இப்போ வந்தான் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா நடக்குதுங்க, எதுக்கு வக்கீல் வந்துட்டு போறாரு? அதுப்பா அப்படின்னு சொல்லும் போதே மாமா நான் சொல்றேன் மாமா அது அப்படிங்கும்போதே ஸ்வேதா கொஞ்சம் இரு நான் பேசிக்கிறேன். அது ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, சொத்து பூரா அக்கா ஸ்வேதா பேர்ல எழுதி வைக்க போறாங்க. மா என்னம்மா நடந்துட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கீங்கம்மா? மா என்ன இவன் மிரட்டினாளா? ஏ ஸ்வேதா என்ன மிரட்டினியா, பிளாக்மெயில் பண்ணி இந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கலான்னு பாக்குறியா? மாமா நான் அதெல்லாம் பண்ணல மாமா, நான் பிளாக்மெயில்லாம் பண்ணல, உண்மையே உங்ககிட்ட நேரடியா சொல்றேன் அவ்வளவுதான். நீங்க மட்டும் இந்த சொத்தை எழுதி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நேரா போய் நான் பாரதி கிட்ட சொல்லுவேன். அப்புறம் என்ன, உங்க அன்பு காதலி அருமையான மனைவி அன்பு மனைவி உங்களை விட்டு போயிருவாங்க, நீயாச்சும் உன்னோட சொத்தாச்சுன்ட்டு புள்ளைய கூட்டிட்டு பாரதி போயிருவாங்க. போலாமா, உங்களுக்கு அது விருப்பமா? ஸ்வேதா பேசுறத பார்த்தோன்னே பயங்கர கோபம் வருது ஆதிக்கு. கையை ஓங்கிட்டு அடிக்க போறாரு. அடிக்குமாமா அடிங்க அப்படின்னு ஒண்ணு பேசாம இருந்துக்கிறாரு ஆதி. அப்படி விருப்பம்னா சொல்லுங்க, எனக்கு சொத்து வேண்டாம்ப்பா. ஏ ஸ்வேதா நீ ரொம்ப ஓவரா ஆடிட்டு இருக்க ஸ்வேதா, இதெல்லாம் ஆகாது, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை ஸ்வேதா. மா முதல்ல சொத்தை இவ பேர்ல எழுதி கொடுக்காதீங்கம்மா, இவன் வேணும்னே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்றாங்க. அதே வேண்டாம், அதே நிஜமானே ஏதாச்சும் போய் சொல்லிட்டான்னா பிரச்சனையாயிரும். நான் அது மட்டும் இல்லாம அவளுக்கு சத்தியம் வேற பண்ணி கொடுத்துருக்கேன், கண்டிப்பா சொத்தை அவளுக்கு எழுதி கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா அவ சொத்தை எழுதி கொடுத்தா பாரதி கிட்ட வாழ்நாள் முழுவதும் இவ இந்த விஷயத்த சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. சாரதாம்மா இவளை நம்பாதம்மா, இவ எல்லாம் பொய் பொய்யா சொல்லுவாமா, கடைசியில சொத்தை பூரா எழுதி வாங்கிக்கிட்டு பாரதி கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னான்னா என்ன ஆகும், அதை முதல்ல யோசனை பண்ணீங்களா? ஐயோ மாமா எனக்கு சொத்து தான் முக்கியம், அந்த பாரதியெல்லாம் முக்கியமே இல்லை, நீயும் முக்கியம் இல்லை, எனக்கு சொத்தை எழுதி கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்க விஷயத்துல தலையிட மாட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. ஆதியும் பேசி பாக்குறாரு. ஆதி விட்டுரு ஆதி, சொத்தை இவங்களுக்கு எழுதி கொடுத்துடலாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க சாரதா. ஆதிக்கும் செம்ம கடுப்பாகுது. இருந்தாலும் பாரதி கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டானா என்ன பண்றது அப்படின்னு இன்னொரு பக்கமும் பயம் இருக்கு. ஏன்னா சாமியார் வந்து ஏற்கனவே சொன்னார்ல, இந்த விஷயத்த நீ பாரதி கிட்ட சொல்ல வேண்டாம், வாழ்நாள் முழுவதும் அவங்கள பத்திரமா பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இவர் உண்மையை சொல்ல வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனா வேற யாரு மூலியமாச்சும் போச்சுன்னா என்ன பண்றது, நம்மள பாரதி தப்பா நினைச்சுக்குவாங்க அப்படின்னு ஒரு எண்ணமும் நம்ம ஆதி கிட்ட இருக்கு. அதனால மௌனமா இருக்காங்க ஆதியும். மாமா உங்களுக்கு எல்லாமே பாரதி தானே மாமா, பாரதிக்காக இதுவும் கூட செய்ய மாட்டீங்களா?
செய்யணும், செய்வீங்க. என்னத்த எல்லாமே ஓகேவா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க ஸ்வேதா. இப்பதான் ஸ்வேதாவோட உண்மையான முகம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்குது. சாரதாக்கு செம்ம கோவமா வெறுப்பா ஸ்வேதாவை பார்த்துட்டு இருக்காங்க சாரதா. அது அப்புறம் காலையில வக்கீல் சொன்ன மாதிரி நம்ம நேரத்துல போயிடலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் அத்தை, நான் சொன்ன மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும், இல்ல உங்க முடிவை இடையில ஏதாச்சும் மாத்திக்கிறோம்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உங்க பையனோட முடிவை வேற மாதிரி நான் மாத்திடுவேன். இவங்க பேசுறத பார்த்துட்டு ஆஹா என்னடா நம்ம புள்ள நம்மள மாதிரியே இப்படி அறிவாளியா பேசுதே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாரு அறிவு. அத்தை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அத்தை, சரி வாங்கப்பா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து போறாங்க. அறிவு சாரதாவும் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. ச்சே இவ இப்படி நடந்துக்குவான்னு நினைச்சும் கூட பார்க்கலையே, இப்படி இருக்காளே அப்படின்னு செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அப்புறம் என்னங்க, இவங்க அடுத்த நாள் எல்லாருமே போய் கையெழுத்து போடுறதுக்காக போக போறாங்க. நம்ம பாரதி கிட்டயும் இந்த விஷயத்த சொல்ல போறாங்க. ஏன்னா பாரதி முதல் கொண்டு எல்லாருமே அதுல கையெழுத்து போடணும், அதனால வேற வழி இல்ல, சொத்து பூரா ஸ்வேதா பேர்ல மாத்த போறோம்னு தெரிஞ்சோடனே ஒரு சந்தேகம் வந்துடும் நம்ம பாரதிக்கு. இப்போ நான் சொல்ல போறது இது மாதிரி நடந்தா நல்லா இருக்கும். பாரதி சந்தேகப்பட ஆரம்பிச்சிடறாங்க. என்ன எதுக்காக ஸ்வேதா பேர்ல சொத்தை எழுதி வைக்கிறாங்க அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. சாரதா கிட்ட போய் கேக்குறாங்க. சாரதாவும் இல்லம்மா அவ பாவம், ஏன்னா சின்ன வயசுல இருந்தே மாமா மாமான்னு ஆதியை தான் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தா, ஆதியை தான் கல்யாணம் பண்றதுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தா, நாங்களும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தோம். அவ மனசுக்குள்ள நிறைய ஆசை வளர்த்துட்டாமா, பாவமா அவ மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டத்துல இருக்காமா, அதனால பாவம் அவ மைண்டை டைவர்ட் பண்ணுமா, அதனாலதான் இந்த சொத்தெல்லாம் நம்ம அவ பேர்ல மாத்தி கொடுக்குறப்போ அவளுக்கும் சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவ அந்த சொத்து கம்பெனி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்போ உங்க இதுலயே இடைஞ்சல் பண்ண மாட்டான், அதுக்கு தாம்மா சொத்தை எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம பாரதிக்கு சந்தேகம் தீரல. இல்ல இல்ல இதுக்காக இவங்க சொத்தை எழுதி தர மாட்டாங்க அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. ஆதி கிட்ட போய் இந்த சொத்தை ஏன் இப்படி எழுதி கொடுக்குறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல பாரதி அம்மா ஆசைப்படுறாங்க, அதுவும் அவ நம்ம பிரச்சனையில குறுக்க வந்துகிட்டே இருக்கா, நமக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கா, இந்த சொத்தை எழுதி வச்சானாச்சு பேசாம அவ நம்மளை விட்டுருவான்னு நினைக்கிறேன். விடு பாரதி, சொத்து தானே போனா போயிட்டு போகுது, சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே எனக்கு சொத்தெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்ல ஆதி, எனக்கு நீங்க தான் தேவை, ஆனா ஏன் சொத்தை எழுதி கொடுக்குறேன்னு தான் நான் சந்தேகப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல பாரதி, விடு, போனா போயிட்டு போகுது, அவளே வச்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி எப்படியோ அவரும் மழுப்புறாரு. ஆதி உண்மை பேசுறாரா பொய் பேசுறாரா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பாரதிக்கு தான் நல்லாவே தெரியுமே. ஆதிக்கு என்னமோ ஒரு பிரச்சனை, இதை ஒண்ணு நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாரதியும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிடறாங்க. இந்த சொத்து ஆதியை விட்டு போகக்கூடாது அப்படின்னு பாரதியும் நினைக்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்றாங்க. ஸ்வேதா நல்லவ இல்ல, அவ வேற ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி பிளாக்மெயில் பண்ணி தான் இவங்க ரெண்டு பேத்துக்கிட்ட இருந்து சொத்தை வாங்குறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறாங்க பாரதியும். எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க பாரதி. பாரதி எப்படி அதை கண்டுபிடிக்க போறாங்க, அதே மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷனை எப்படி நிறுத்த போறாங்க அப்படிங்கறது எல்லாமே நம்ம அடுத்த ப்ரோமோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.